எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குழம்பு வகை தான். காரைக்குடி பக்கத்தில் அந்த செட்டியார்கள் வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு குழம்பு வகை. இது மண்டின்னு சொல்லுவாங்க. இதை வந்து என்னுடைய முதல் பொண்ணு அனிதா, அவங்க மிஸ்ஸு சந்திரான்னு சொல்லி அவங்க பிள்ளையார்பட்டியை சேர்ந்தவங்க. அவங்க தான் இந்த ரெசிபி எங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்து எங்கள் அம்மா இந்த ரெசிபி எனக்கு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டோம். கடுகு, வெந்தயம் கால் கால் டீஸ்பூன் போட்டு தாளிக்கிறோம். கடுகு பொரியணும், வெந்தயம் வந்து செவக்கணும், கருகிடக்கூடாது. இந்த நேரத்தில் ரெண்டு மிளகா வத்தல், காரத்துக்கு தகுந்தா போல் கூட ஒரு வத்தல் நீங்கள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டோம். இதோட ரெண்டு பச்சை மிளகா. பச்சை மிளகா வேண்டான்னா மொத்தமும் மிளகா வத்தலை கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லா வாசனையாக தான் இருக்கும். இதோட வெண்டைக்காய் ஒரு அஞ்சு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா வதங்கட்டும். எண்ணெயில் நல்லா வெண்டைக்காய் வதங்கி வருது. இந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, பாதி வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் வெங்காயமும் வெள்ளைப்பூடும் சேர்க்கணும். சாம்பார் வெங்காயம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு இருபது சாம்பார் வெங்காயம், ரொம்ப பெருசாக இருந்தால் ரெண்டு ரெண்டாக நறுக்கிக்கலாம். இதை ஒரு சிலர் வந்து வட்ட வட்டமாக நறுக்கியும் போடுவாங்க, அது நம்ம இஷ்டம்தான். நான் முழுசாக போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி விடுறோம். வெண்டைக்காயும் இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு இதெல்லாம் வதங்குற நேரத்தில் வெண்டைக்காயும் நல்லா வதங்கிரும். பாதி வெண்டைக்காய் வதங்கின உடனே தான் வெங்காயம் சேர்த்துருக்கோம். வெங்காயம் பாதி வதங்குற நேரத்தில் வெள்ளைப்பூடு சேர்க்கணும். இந்த நேரத்தில் கொஞ்சம் பெருங்காயம், நம்ம குடும்பத்துக்கு அந்த வாசனை எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை எடுத்து கெட்டியாக ஊற வச்சு கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நல்லா வெ வதங்கின உடனே தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு பத்து வெள்ளைப்பூடு சேர்த்தோம், ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கரைச்சி வச்சுருந்த புளியை சேர்த்தாச்சு. ருசிக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டோம்.
ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை கரைச்சி அதோடு சேர்க்க போகிறோம். அந்த காலத்துலெல்லாம் kulambu, sambar, இந்த மண்டி இதெல்லாம் அரிசி களையிறோம் இல்லையா, அந்த தண்ணியில் தான் செய்வாங்க. ரெண்டாவது மூணாவது தண்ணியில் தான் செய்வாங்க. நமக்கு சாதத்தை வடிப்பாங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கார்போஹைட்ரேட்டு நமக்கு உடம்புக்கு தேவையில்லாதது. ஆனால் அரிசி மேலே இருக்கக்கூடிய அந்த சத்து நம்ம உடம்புக்கு தேவை. அதனால் அந்த கழுவுன தண்ணியில் தான் புளியெல்லாம் ஊற வைப்பாங்க. நம்ம இன்றைக்கி வந்து மருந்தெல்லாம் அடிச்சிருக்கிறதுனால அன்னைக்கே மாதிரி நல்லா சுத்தமான அரிசி கிடைக்காததுனால நம்ம இப்போ அரிசி மாவை யூஸ் பண்ணுறோம். எல்லாம் ஒன்று தான். அரிசியை கழுவுனாலும் தான் அதே அரிசியை தான் மாவை அரைச்சி வச்சுருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் ஆரோக்கியம் இல்லாத சாப்பாடு தான் நம்ம சாப்பிட்றோம். இந்த கரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக அடியில் தங்கி இருக்கும். நல்லா ஒரு விரலாலேயோ ஸ்பூனாலேயோ கலக்கி விட்டுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டி விட்டுக்கணும். இல்லைன்னா ஒரே இடத்துல கட் கட்டி ஆயிரும். இப்போ நம்ம முதல்ல பார்க்கும்போது தண்ணியாக இருந்துச்சு. இந்த மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றின உடனே கொஞ்சம் இந்த குழம்பு கட்டித்தன்மை பட்டுரும். ஒரு கொதி கொதித்த உடனே மண்டி ரெடி. இதோட வந்து மொச்சக்கொட்டை நல்லா வறுத்து வேக வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் வெண்டைக்காயை மட்டும் போட்டிருக்கேன். வெண்டைக்காயோட மொச்சக்கொட்டை சேர்த்து செய்தாலும் நல்லாயிருக்கும். பலாக்கொட்டையும் சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டையை வேக வச்சு இதோட போட்டுக்கரலாம். அது நம்ம இஷ்டம்தான். இன்றைக்கி செட்டிநாட்டு மண்டி, வெண்டைக்காய் மண்டி நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து சாதத்தோட சுடுற சாதத்தில் நெய்யோ எண்ணெயோ விட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.